அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை நீங்கள் ஒரு முறையாச்சும் செஞ்சு பார்க்க வேண்டிய ஒரு அமல். ரொம்பவும் எளிமையான அமல் தான், நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமல் தான். உங்களுடைய தேவைகள் என்ன இருந்தாலும் சரி, அந்த தேவைகளை அல்லாஹ் தஆலாவிடம் முறையிட்டு இந்த வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்வை அழைத்து பாருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவாக்களுக்கு மறுக்காம பதில் கொடுப்பான். நீங்கள் ரொம்பவும் நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, அது இல்லை உங்கள் குடும்பத்தில் யாராச்சும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதுலேருந்து அவங்க வெளியாகி வரணும், ஆனால் அதுக்கான போதிய அளவுக்கு பணம் இல்லை, இந்த மாதிரி என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த நோயிலிருந்து அல்லாஹ் தஆலா விடுதலை கொடுப்பான். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் கடனில் ரொம்ப சிக்கிட்டு இருக்கீங்க, கடன்லேருந்து விடுபடணும், இல்லை கடன் பிரச்சனையிலேருந்து தீரணும், ரொம்ப அதிகமாக கடன் இருக்குது, எனக்கு அதுக்கான காசை நான் எப்படி அந்த கடனை அடைப்பேன்னே தெரியல, அந்த அளவுக்குலாம் என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டாலும் சரி, இந்த அமல் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய துவா என்ன மாதிரி துவாவாக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு சொன்னால் இந்த ரெண்டு சொன்ன மாதிரியே உங்களுடைய பிள்ளைகளுடைய காரியம் நல்ல விதமாக நடக்கணும், திருமணம் நல்ல விதமாக, பேச்சுவார்த்தை நல்ல விதமாக நடந்து முடிஞ்சு நல்ல விதமாக கல்யாணம் நடந்து முடியணும், அதற்கான அளவுக்கு அந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு போதிய அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லை, இல்லை உங்களுடைய பிள்ளைகள் படிப்பு செலவுக்கு வந்து என்கிட்ட காசு இல்லை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான தேவைகள் இருக்குது, ஒவ்வொரு மாதிரியான துவாக்கள் இருக்குது. எல்லோருக்கும் ஒரே மாதிரி விஷயமே இருக்காது. ஆனால் தேவைகள் அப்படிங்கிறது எல்லோருக்குமே இருக்குது. எல்லா மனுஷங்களுக்கும் தேவை அப்படிங்கிறது இருக்குது. தேவை எதிர்பார்க்குறவன் மனுஷன்தான், அந்த தேவையை நிறைவேற்றுறவன் ரப்பு. அப்படிங்கும் பொழுது தேவை நமக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு தேவை நடந்து முடிய முடிய ஒவ்வொரு தேவையாக நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளும் அல்லாஹ்விடம் துவா கேட்டுகிட்டே தான் இருக்கணும். அந்த அடிப்படையில் தான் இருக்குது. நம்ம என்ன மாதிரி துவாவாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி கவலையில் இருக்கீங்க, கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தினால என் மனசு ரொம்ப கவலைப்படுது, இந்த விஷயம் நடக்க மாட்டேங்குது, நான் ரொம்ப சோர்வாயிட்டேன், எனக்கு ஒரு நிம்மதியான தூக்கமே இல்லை, எனக்கு இதை நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குது, எப்படி நான் இதை செய்ய போகிறேன்னு தெரியல, எப்படி இந்த விஷயத்துலேருந்து நான் வெளியே வர போகிறேன்னு தெரியல, எப்படி இந்த விஷயம் எனக்கு நடக்கும், இது நடந்துட்டாதா அப்படின்னு நான் ரொம்ப நாளாக ஏங்குற விஷயம் அப்படின்னு என்ன மாதிரி துவாவாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி தேவையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த அமலை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். இதை நாம் செய்யறதுக்கு முன்னாடி எப்போவுமே ஐவேளை தொழுகையை நாம் தவற விடாமல் நாம் செய்யணும். ஒவ்வொரு முறையும் நாம் தொழுகை அப்படிங்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வர வேண்டிய ஒரு விஷயம். தொழுகையை நாம் தவற விடாமல் நம்ம கரெக்டாக அதை அந்த நேரத்தில் கலா இல்லாமல் நம்ம தொழுதுகிட்டே கூடுதலாக இந்த அமலையும் செஞ்சுட்டே வாங்க. விரைவாகவே அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். இப்போது நான் சொல்கிற அமல் நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னா, ஃபஜருடைய நேரம், காலை நேரத்தில் ஃபஜருடைய நேரம் தொழுதுட்டு இந்த அதே அமர்வுலேயே பேசாமல் நியத்து வச்சு இந்த அமலை செஞ்சு பாருங்கள். இல்லை உங்களுக்கு காலை நேரம் வந்து சரியாக இல்லை, எனக்கு வந்து வேலைக்கு கிளம்புறோம், அதனால் எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, இல்லை என்னுடைய கணவர் பிள்ளைகள் வேலைக்கு போகிறனால எனக்கு காலையிலேயே அவங்கள நான் கிளப்பி விடணும், எனக்கு அதுக்காக நேரம் ஒதுக்கி உட்காந்து ஓத முடியல, அப்படி உங்களுக்கு டைம் கரெக்டாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இஷா தொழுகைக்கு பின்னாடி நீங்கள் செய்யுங்க. இல்லை எனக்கு ரொம்ப பெரிய தேவை, எனக்கு அவசரமான தேவை, எனக்கு உடனே இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலை இரவு, அதாவது ஃபஜர்லேயும் இஷாலையும் நீங்கள் இந்த அமலை செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரு நியத்து வச்சு ஒரே சிந்தனையோடு இந்த அமலை செஞ்சு பாருங்கள். விரைவாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் இதை எப்போவுமே வளமையாக ஓதக்கூடியவர்களாக நீங்களே ஆயிடுவீங்க. இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் தொழுதுக்கணும். தொழுதுட்டு அதே அமர்வுலேயே பேசாமல் ஃபஸ்ட்டு சலவாத்தை நீங்கள் 3 முறை ஓதணும். எந்த சலவாத் வேணாலும் ஓதலாம். தரூத் இப்ராஹிம் ரொம்ப சிறந்த சலவாத். நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய அந்த சலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த சலவாத் ரொம்ப சிறந்த சலவாத். நல்லா தெரிஞ்சால் அதே ஓதிக்கலாம். இல்லை சின்ன சலவாத்தாக ஓதணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு நீங்கள் ஓதலாம். முடிந்த வரைக்கும் தரூத் இப்ராஹிம் அதுவே நீங்கள் ஓதுங்க. அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஒரு முறை அதனுடைய அர்த்தத்தை நீங்கள் பாருங்கள், அப்போ உங்களுக்கே அதனுடைய அர்த்தம் புரியும். இப்போது சலவாத்தை 3 முறை ஓதிட்டு அடுத்து இந்த ஒரு வார்த்தை யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை 1000 முறை ஓதுங்க. ஓதிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் சலவாத் 3 முறை. யா அல்லாஹ் அப்படிங்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சிறந்த வார்த்தை, தலை சிறந்த வார்த்தை அப்படிங்கும் பொழுது யா அல்லாஹ் அப்படிங்கிறது அடங்கிரும். யா ரஹ்மான் அப்படிங்கும் பொழுது அளவற்ற அருளாளன், அளவில்லாம அருளை கொடுக்கக்கூடியவன், வாரி வழங்கக்கூடியவன், அளவே இல்லாம எண்ணிக்கை அப்படிங்கிறதே இல்லாம நமக்கு கேட்கறத அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவன் அந்த ரப்பு தான். அதே மாதிரி அர் ரஹீம் அப்படிங்கும் பொழுது நிகரற்ற அன்புடைய கிருபையுடையவன், கருணையாளன், அளவில்லாம நம்ம கிட்ட பாசமா இருக்கக்கூடியவனும் அந்த ரப்பு தான். இது எல்லாமே அல்லாஹுடைய தன்மைகள் தான். அல்லாஹுவை புகழ்ந்து நாம கேட்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நம்ம ஸலவாத் ஓதிட்டு அல்லாஹ் நம்ம புகழ்ந்து கேட்கிற துவா கண்டிப்பா கபூலாகும். பொதுவாகவே அஸ்மாஉல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய எந்த வார்த்தையை நாம சொல்லி அல்லாஹ் அழைத்தாலும் அது பலனுக்கு ஏற்ப அந்த தன்மைக்கேற்ப நம்மளுடைய துவாக்கள் நிறைவேறும். அப்படி இருக்கிற வகையில அளவில்லாத அருளாளன் நீதான், நிகரற்ற கருணையாளன் நீதான், எனக்கு இந்த விஷயத்தை நடத்தி கொடு, நான் இந்த கஷ்டத்துல சிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய கவலையை இந்த கஷ்டத்திலிருந்து என்னை இதுலேருந்து விடுதலையாக்கு, உனக்கு தான் எல்லா கருணையும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதே மாதிரி எனக்கு வாரி வழங்கு, எனக்கு அருளை கொடு, உன்னோட அருள் அளவில்லாத செல்வத்தை எனக்கு கொடு, நான் ரொம்பவும் சிரமத்தில் இருக்கேன், இந்த விஷயத்தை எனக்கு நடத்தி கொடு அப்படின்னு நாம அல்லாஹ்வை அழைக்கிறோம்.
இதில் நாம் ஓதுகிற பவர்ஃபுல்லான வார்த்தை யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை 1000 முறை ஓதுங்க. 1000 முறை அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப எண்ணிக்கை பெருசாக தெரியும். ஆனால் பலனுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். சின்ன வார்த்தைங்கிறனால நம்மளால் விரைவாகவே ஓதிட முடியும். சலவாத் முன்பின் சலவாத் 3 முறை, அப்புறம் இந்த வார்த்தையை 1000 முறை ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே அமர்வுலேயே பேசாமல் ஓதிட்டு அப்படியே சுஜூதில் சஜிதால அல்லாஹ்விடம் என்ன தேவை, என்ன கஷ்டத்தில் இருக்கீங்களோ அந்த கஷ்டத்தை சொல்லி அல்லாஹ்விடம் அழுது துவா கேளுங்க. ஏன் இந்த தேவையை நான் கேட்குறேன்னு உன்கிட்ட தெரியுமா? எனக்கு இது ரொம்ப தேவை, ஏன் இந்த கஷ்டம் ரொம்ப நான் கவலைப்படுத்துது, இந்த பிரச்சனை எனக்கு ரொம்ப வாட்டுது, இதை எனக்கிட்டேருந்து நீக்கு அப்படின்னு நம்ம அல்லாஹ்விடம் உரிமையோட ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிற மாதிரி அல்லாஹ்வை நம்ம பேசணும். அல்லாஹ்விடம் நெருக்கத்தோடு நம்ம கேட்கும் பொழுது அல்லாஹ் தாலா ஒருபோதும் நம்மளை கைவிட மாட்டான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இல்லை ரொம்ப நெருக்கடியான ஒரு விஷயத்தில் இருக்கீங்க, அவசர தேவையில் இருக்கீங்க அப்படின்னா ஃபஜர், இஷா இது 2 நேரமும் நீங்கள் செய்யுங்க. இல்லை உங்களால் ஏதாச்சும் ஒரு நேரமாச்சும் இது ரெண்டுத்துல ஒரு நேரமாச்சும் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய துவாக்கள் அல்லாஹ் தாலா விரைவாக அங்கீகரிப்பான் இன்ஷா அல்லாஹ். ஒரு சேலஞ்சாக எடுத்து இதை நீங்கள் பார்க்குற கையோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை. இதை ஓதி நம்ம கேட்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தாலா மறுக்காமல் துவாவை ஏற்றுப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு ஓதி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.